வணக்கம். திருமந்திரம் வேதம் மற்றும் ஆகமம் ரெண்டிற்கும் விளக்கம் அளிக்கிற நூலாக இருக்கு. திருமூலர் இந்த நூலிற்கேற்ற பெயர் திருமந்திர மாலை. தமிழில் தோன்றிய 9 ஆகமங்களே திருமந்திரத்தில் 9 தந்திரங்களாக வகுக்கப்பட்டிருக்குங்கிறது அறிஞர் கருத்து. நாம சென்ற பதிவில் முதற் தந்திரத்தில் இருக்கிற வேத சிறப்பு பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் ஆகம சிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாம். Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருமந்திரம் ஆகமங்கள் 28. அஞ்சனமேனி அறிவையோர் பாகத்தன் அஞ்சொடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. விளக்கம்: கருமை நிறம் கொண்ட உமையம்மையை தன்னுடைய ஒரு பாகமாக கொண்டவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் அருள் செய்த ஆகமங்கள் மொத்தம் 28. ஈசனுக்கு மொத்தம் 5 முகங்கள் உண்டு. ஐந்தாவது முகம் ஈசான முகம் என்று சொல்லப்படும். 28 ஆகமங்களையும் அருள் செய்தது உச்சி நோக்கி இருக்கும் அந்த ஐந்தாவது முகம் ஆகும். அந்த ஆகமங்களை நேரடியாக கேட்க பெற்றவர்கள் 66 பேர். 28 ஆகமங்கள் காமிகம், யோகசம், சிந்தியம், காரணம், அசிதம், தீத்தம், சூக்குமம், சகத்திரம், அஞ்சுமான், சுப்ரபேதம், விசயம், நிசுவாசம், ஸ்வாயம்புவம், ஆகினேயம், வீரம், ரவ்ரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகபிம்பம், புரோர்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோத்தம், பரமேஸ்வரம், கிரணம் மற்றும் வாதுளம். அண்ணல் அருளிய சிவாகமங்கள். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 20 எண் கோடி நூறாயிரம். விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்று அப்பொருள் ஏத்துவன் நானே. விளக்கம்: சிவபெருமான் அருளிய ஆகமங்கள் எண்ணிக்கையில் 28 ஆகும். ஆனால் அதில் உள்ள பொருள்கள் 20 எண் கோடி நூறாயிரம். அதாவது அந்த ஆகமங்கள் அளவில்லாத பொருள் உடையவை ஆகும். தேவர்களால் பெருமையாக சொல்லப்பட்ட அந்த ஆகமங்களின் பொருள் உணர்ந்து நம் சிவபெருமானை வணங்குவோம். 18 மொழிகள் அறிந்த பண்டிதர். பண்டிதராவார் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க. பண்டிதர் தங்கள் 18 பாடையும் அண்ட முதலான் அறஞ்சொன்னவாறே. விளக்கம்: பண்டிதர் என்பவர் 18 மொழிகளிலும் கூறப்பட்டுள்ள ஆகமங்களின் பொருள் தெரிந்தவராக இருக்க வேண்டும். 18 மொழிகளிலும் பண்டிதர்கள் எழுதிய பொருள் அண்டங்களுக்கு முதல்வனான சிவபெருமானால் என்ன பொருளில் உபதேசிக்கப்பட்டதோ அவ்வாறே இருக்க வேண்டும்.
அனுபவம் அவசியம். அண்ணல் அருளால் அருளும் திவ்ய ஆகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிதெண்ணில் 70 கோடி நூறாயிரம் எண்ணிலும் நீர்மேல் எழுத்தது ஆகுமே. விளக்கம்: சிவபெருமான் அருளிய தெய்வீக ஆகமங்கள் விண்ணில் வாழும் தேவர்களும் புரிந்து கொள்ள அரிதான பொருள்கள் உடையவை. அவற்றை எண்ணி பார்த்தால் 70 கோடி நூறாயிரம் வரும். அப்பொருள்களை அறிந்து கொண்டாலும் அவை அனுபவத்தில் வராவிட்டால் அவையெல்லாம் நீர்மேல் எழுதப்பட்ட எழுத்து போல் பயன்படாமல் போகும். ஆகமங்களில் அறிவாய் விளங்குபவன். பரனாய் பராபரம் காட்டி உலகில் தரனாய் சிவதன்மம் தானே சொல் காலத்தரனாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரனாகி ஆகமம் ஓங்கி நின்றானே. விளக்கம்: சிவபெருமான் ஆகமங்களின் மூலமாக பரம்பொருளை காட்டி அருளினான். அவனே இந்த உலகை தாங்கி நின்று சிவதர்மத்தை போதிக்கிறான். தேவர்களால் வணங்கி வழிபடப்படும் அந்த நந்தி பெருமான் ஆகமங்களில் அறிவாய் விளங்குகிறான். 9 ஆகமங்கள் முக்கியமானவை. சிவமாம் பரத்தினில் சத்தி சதாசிவம் உவமா மகேசர் ருத்ரதேவர் தவமால் பிரம்மீசர் தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமங்கள் நந்தி பெற்றானே. விளக்கம்: 28 ஆகமங்களுள் 9 ஆகமங்கள் முக்கியமானவை. அவற்றை சிவமான பரம்பொருளிடமிருந்து சக்தியும் சதாசிவமும் உள்ளத்துக்கு உகந்த மகேசர் ருத்ரர் தவம் செய்த திருமால் நான்முகன் ஆகியோர் பெற்றார்கள். இவர்களோடு நந்தியம் பெருமானும் அந்த 9 ஆகமங்களை தான் பெற்று நமக்கு உரைத்தான். நந்தியம் பெருமான் சொன்ன 9 ஆகமங்கள். பெற்றநல் ஆகமங் காரணம் காமிகம் உற்றநல் வீரம் உயர் சிந்தியம் வாதுளம் மற்றவ் வியாமளம் ஆகும் காலோத்தரம் துற்றனர் சுப்பிரம் சொல்லு மகுடமே. விளக்கம்: 28 ஆகமங்களுள் 9 ஆகமங்கள் முக்கியமானவைகளாக நந்தியம் பெருமானால் உரைக்கப்பட்டவை. அவை காரணம், காமிகம், வீரம், சிந்தியம், வாதுளம், யாமளம், காலோத்தரம், சுப்பிரம் மற்றும் மகுடம். செய்வதை புரிந்து செய்க. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடுமாயினும் அண்ணல் அறைந்த அறிவு அறியாவிடின் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. விளக்கம்: சிவபெருமானின் அருளால் சொல்லப்பட்ட ஆகமங்கள் எண்ணிக்கையில் கோடிக்கணக்கில் இருக்கும். அந்த இறைவன் அருளிய உண்மை பொருளை புரிந்து கொள்ளாவிட்டால் அந்த எண்ணிலடங்கா கோடி ஆகமங்களும் நீர்மேல் எழுதியது போல் ஆகும். ஊழிக்காலம். மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கு இளைக்கின்ற காலத்து ஆரிய முந்தமிழும் உடனே சொலி காரிகையார்க்குக் கருணை செய்தானே. விளக்கம்: ஊழி காலத்தில் மழைக்காலம் கோடைக்காலம் எல்லாமே நின்று போய் எங்கும் ஒரே பனிமயமாக இருந்தது. ஏரிகளிலெல்லாம் நீர் ஓடாமல் நின்றுவிட்டது. அந்த ஊழி காலத்தில் சிவபெருமான் ஆகமங்களை அன்னை பராசக்திக்கு சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் அருளினான். பந்தங்களிலிருந்து விடுபடும் முறை. அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிட்டலை பட்டுயிர் போகின்றவாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலுமாமே. விளக்கம்: சிவபெருமான் பந்தங்களிலிருந்து பற்றை நீக்கும் முறையையும் இறைவனின் திருவடியில் பற்று வைக்கும் விதத்தையும் ஆகமங்களின் மூலமாக நமக்கு அருளினான். மேலும் அவ்வாகமங்கள் கண்ணிமைத்தல் ஒழித்து உயிர் போகின்ற முறையையும் சொல்லித் தருகின்றன. தமிழ் மொழி மற்றும் வடமொழி ஆகியவற்றில் உள்ள இந்த ஆகமங்கள் மூலமாக நாம் இறைவனை உணரலாம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.